மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கோவில் என்பது வெறும் கட்டிடம் அல்ல. கோவில் என்பது வெறும் வழிபாட்டு கூடம் அல்ல. கோவில் என்பது வெறும் காட்சியகம் அல்ல. கோவில் என்பது இறைவனின் இல்லம், ஆற்றலின் ஊற்று, அறிவியலின் மையம், ஆனந்தத்தின் எல்லை. நேரில் சென்று காண முடியாத கோவில்களை எல்லாம் உங்கள் வீட்டுக்குள் கொண்டு வந்து காட்டும் நிகழ்ச்சியே இந்த ஆலயம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நாளும் ஒரு புண்ணிய தலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த ஆலயம் நிகழ்ச்சியில். இன்று மயிலாடுதுறை தாலுகாவில் உள்ள வழுவூர் அருகே அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலை காணப்போகிறோம். அருள்மிகு இளங்கிளை நாயகி உடனுறை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் தான் இது. வாருங்கள், கோவிலை சுற்றி பார்ப்போம்.
நாகை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் இருக்கிறது வழுவூர் என்ற கிராமம். இந்த இயற்கை எழில் நிறைந்த கிராமத்தில்தான் அருள்மிகு இளங்கிளை நாயகி உடனுறை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. ஆயிரத்தைநூறு ஆண்டுகளுக்கு முன் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த திருக்கோயில் கிழக்கு நோக்கி இருக்கிறது. ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்தை தாண்டிச் சென்றால் ஒரு மொட்டை கோபுரம், அதையும் தாண்டிச் சென்றால் மூன்று நிலைகள் கொண்ட மற்றொரு ராஜகோபுரம் இருக்கிறது. ஒவ்வொரு கோபுரத்தை தாண்டியதும் விநாயகர் பலிபீடம், கொடிமரம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
கிழக்கு நோக்கிய சுவாமி சன்னதிக்கு நேரெதிரே நந்தி, நந்திக்கும் கருவறைக்கும் நடுவே திருக்குளம். இப்படி ஒரு அமைப்பு இந்த கோவிலைத் தவிர வேறெந்த கோவிலிலும் காண முடியாது. கிழக்கு நோக்கிய அம்பாள் சன்னதியும் இருக்கிறது. சுவாமி அம்பாள் இருவரின் நேர்பார்வையில் திருக்குளம் இருப்பதால் இதில் நீராடி இறைவனை வழிபட்டால் பலன் நிச்சயம் என்று கூறுகிறார்கள். இத்தலத்து இறைவனின் திருப்பெயர் கிருத்திவாசர், தமிழில் வீரட்டேஸ்வரர். இறைவியின் திருப்பெயர் பாலாங்குராம்பிகை, தமிழில் இளங்கிளை நாயகி. இங்கே நாற்பத்தெட்டாயிரம் முனிவர்களுக்கு அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை ஈசன் கொடுத்ததால் ஞான சபேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. இங்குள்ள நடன சபைக்கு ஞான சபை என்றே பெயர். அம்பாள் இளங்கிளை நாயகி நான்கு திருக்கரங்களுடன் நான்கரை அடி உயரத்துடன் ருத்திராட்சம் தாமரை ஏந்தி அபயமளிக்கும் முத்திரை காட்டி அருள் பாலிக்கின்றாள்.
கஜசம்ஹார மூர்த்தியாக சிவபெருமானும் பாலாங்குராம்பிகையாக ஆதிபராசக்தியும் அருள்பாலிக்கும் இந்த திருக்கோயிலில் விக்கிரம சோழன் பாவம் நீங்கி பேர் பெற்றதாக தலபுராணம் கூறுகிறது. மிக பழமை வாய்ந்த ஓவியங்களை இந்த திருக்கோயிலின் சுவர்களில் காண முடிகிறது.
நாற்பத்தெட்டாயிரம் முனிவர்கள் தாருகாவனத்தில் தவம் செய்கின்றனர். தாங்களே கடவுளர் யாவருக்கும் மேலானவர்கள் என்று ஆணவம் கொள்கிறார்கள். தாங்களே கற்பில் சிறந்தவர்கள் என்று ரிஷி பத்தினிகள் கர்வம் கொள்கிறார்கள். இவர்களின் ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் திருவுளம் கொள்கிறார். சிவபெருமான் பிச்சாண்டவராகவும் திருமால் மோகினியாகவும் வடிவம் கொண்டிருக்கின்றனர். ரிஷிகள் மோகினி அழகில் மயங்குகிறார்கள். ரிஷி பத்தினிகள் பிச்சாண்டவர் அழகில் மயங்குகிறார்கள். சினமுற்ற ரிஷிகள் அபிச்சார யாகம் நடத்தி அதிலிருந்து மான், அம்பு, அக்கினி ஆகியவற்றை ஈசன் மீது செலுத்துகின்றனர். எல்லாம் சிவபெருமானின் ஆயுதங்களாகி விடுகின்றன. இறுதியில் யாகத்திலிருந்து யானையை ஏவுகின்றனர். ஈசன் யானைக்கு மதம் பிடிக்க வைக்கிறார். மதம் பிடித்த யானை ரிஷிகளையே அழிக்க வருகிறது. பரமேஸ்வரனே கதியென ரிஷிகள் உணர்ந்து ஈசனை வழிபடுகிறார்கள். இறைவன் குழந்தை வடிவமாகி யானைக்குள் செல்கிறார். உலகம் இருள, அம்மை பயப்பட யானையை கிழித்துக் கொண்டு சிவபெருமான் கம்பீரமாக வெளிவருகிறார். இதுவே கஜசம்ஹார மூர்த்தி. கிருத்தி என்றால் யானை. யானைக்குள் இருந்து வெளிவந்ததால் சுவாமிக்கு கிருத்திவாசர் என்கின்றனர் வடலூரார். எனவே தமிழில் வீரேட்டேஸ்வரர் என்று திருப்பெயர். இளங்கிளை நாயகி உடனுரை வீரேட்டேஸ்வரரை வணங்கினால் அறிவுச் செருக்கு நீங்கி ஞானம் கைகூடும் என்பது உண்மை என்று அடியவர்கள் கூறுகிறார்கள்.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். சந்தங்களில் பொதிந்த மெய்ஞானம் என்றால் அது திருப்புகழே. தமிழிசையின் ஆழத்தையும் அகலத்தையும் அறிய திருப்புகழை படித்தாலே போதும். இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதர் பழனிமலைக்கு சென்றிருந்த பொழுது அங்கு எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமான் மீது பாடிய பாடல். தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக, தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக, தருகன் மரளி முருகு கயிறு தலையை குவளைய எறியாதே, தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எறியாதே, கமல விமல மரகதமணி கனக மருவும் இரு பாதம், கமல விமல மரகதமணி கனக மருவும் இரு பாதம், கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும், கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே, குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே, கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா, கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா, அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே, அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே, அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே, அறமும் நிறமும் மயிலும் அயிலும் அழகும் உடைய பெருமாளே. இந்த பாடலின் பிற்பகுதிக்கான விளக்கத்தை அற்புதமான ஒரு தத்துவ விளக்கம். பகடு என்றால் என்ன, வள்ளி கல்யாணம் எதை சொல்கின்றது, அருணகிரிநாதர் எதை சொல்ல வருகின்றார் என்பதை போன நிகழ்ச்சியில் பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது பாடலின் முற்பகுதி. அற்புதமான தகவல்கள் நிறைந்த பகுதி இதுவும்.
தமரும் அமரும் இனிய மனையும், இரண்டு பார்த்திருக்கிறோம். தமரும் அமரும் இனிய மனையும் தனமும் அரசு என்ன என்ன வாக்க. தமர் என்றால் ஒற்றார் உறவினர்கள், இதெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? அது அமரும் இனிய மனையும், தமரும் அமரும் இனிய மனையும் சொல்றோமே, அந்த மனை, அதாவது இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, அந்த இல் வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது. இனிய தனம், இனிய தனம்னா முறையாக சம்பாதித்தது, அடிச்சு ஒலையில போட்டதல்ல, உண்மையாக உழைத்து வந்த பொருள். அது மட்டுமல்ல, அரசும், அரசு என்றால் நமது அது அதிகாரத்தில் இருப்பது, நமது ஆளுகைக்கு உட்பட்டது, நமது செல்வ போகங்கள், நம்ம வாகனங்கள், நம்ம வீடு வாசதி கட்டிடங்கள் எல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? இவ்வளவும் எல்லாம் அயலாக தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எரியாதே. அப்பா, அந்த யமன் என்பவன் வந்து அந்த கயிறை வீசும் பொழுது எல்லாம் அயலாக போய்விடுகின்றதல்லவா? அப்படி போகக்கூடாது. தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எரியாதே. அப்ப என்ன பொருள் என்பது? என்ன, உற்றார் உறவினர்கள் எனக்கு நல்ல விதமாக இருக்க வேண்டும், நானும் அவர்களுக்கு நல்ல விதமாக இருக்க வேண்டும். அடுத்தது சொத்து சுகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, அது இல் வாழ்க்கை என்று சொல்கின்றோமே, இது இவைகளில் எந்த விதமான ஒரு துயரமும் எனக்கு நேரக்கூடாது. இந்த துயரங்கள் நம்மை வந்து தாக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், இறைவன் நமக்கு என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்கின்றார். அதாவது தாமரை மலர்களை போன்றது, மிகவும் தூய்மையானது, ஒளி வீசக்கூடியது, பொன்னை போல மிகவும் உயர்ந்தது, பெருமை வாய்ந்தது. அப்படிப்பட்ட உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் நான் கருத வேண்டும், அதற்காக அடியேனுக்கு அருள் செய் என்கின்றார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்கின்றோம் அல்லவா? ஏன் அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை, எளிமையான உதாரணம். அவன் அருள் இருந்தால்தான் அவன் தாளையே வணங்க முடியுமாம். உதாரணமாக நம்பர் நண்பர் ஒருவரை பார்க்க போகின்றோம். அவருடைய பெயர், வீட்டு எண் பத்து, சுந்தரமூர்த்தி தெருவு, வில்லிவாக்கம். எல்லாம் எல்லாம் சரி, வில்லிவாக்கம் போயாகிவிட்டது, அந்த சுந்தரமூர்த்தி தெருவுக்கும் போயாகிவிட்டது, அந்த பத்தாம் எண் உள்ள வீட்டு வாயிலுக்கும் போயாகிவிட்டது, கதவையும் தட்டியாகிவிட்டது. இதுவரை தான் நம்முடைய வேலை, கடமை, அவ்வளவுதான். அந்த வீட்டு கதவை திறப்பதும் திறக்காததும் அந்த வீட்டின் உள்ளே இருக்கின்றார் அல்லவா, அவருடைய விருப்பம். ஏன்னு நம்ம கேட்க முடியாது. ஒரு சாதாரண மனிதனிடமே நாம் ஏன் என்று கேட்க முடியவில்லையே, கேட்க முடியுமா? அதன் காரணமாகத்தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றார்கள். அதே இங்கு அருணகிரிநாதரும் சொல்கின்றார், அப்பா அப்படிப்பட்ட உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் கருத அருளி, உன் இரண்டு திருவடிகளையும் நான் கருத வேண்டும், அதற்கு அருள் செய். எதற்காகவா? எனது தனிமை கழிய அறிவு தர, அந்த அற்புதமான அந்த அருளை செய்ய வேண்டாமாம். கருது அருளி எனது தனிமை கழிய அறிவு தர வேண்டும். தனிமை என்பது உண்மை. அதுதான் சூரபத்மன் எல்லா போர்க்களத்தில் எல்லா சைனியங்களையும் இருந்து இழந்து போய் அங்கே இருந்து கொண்டிருந்தான். ராவணனும் இதே கதை. அந்த நேரத்தில் இறைவனை நேருக்கு நேராக தரிசித்த பொழுது தன்னம் தனி நின்றது தான் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதுவா? அப்பா, நான் தனியாக இருக்கின்றேன். எளிமையாக புரிய வேண்டும் என்றால் திக்கற்றவனாக இருக்கின்றேன். என்னுடைய திக்கற்ற நிலையிலிருந்து என்னை கட்டி காப்பாற்று, எனக்கு உன்னுடைய அருளை செய் என்று அருணகிரிநாதர் அங்கே வேண்டுகின்றார். அதனால தான் எனது தனிமை கழிய என்று கேட்டார். அந்த இடத்தில் தனிமை என்றால் திக்கற்ற என்பது பொருள். ஆகவே இன்று எதை செய்வது, எதை செய்யக்கூடாது, எது நம்முடைய தேவை என்பதெல்லாம் தெரியாமல், யார் நமக்கு உதவுவார்கள் உதவ மாட்டார்கள் என்பதெல்லாம் கூட புரியாமல் திக்கற்ற நிலையில் இருக்கும் நம்முடைய அந்த துயரத்தை தீர்க்க அந்த நாயகன் பன்னிருகை பரமனிடம் வேண்டுவோம், அவன் அருளுவான்.
அடுத்த ஆலயம் நிகழ்ச்சியில் மணவாள ஈஸ்வரர் திருக்கோயில் திருத்தல காட்சிகள். ஆலயம் நிகழ்ச்சியை காணுங்கள், அன்பை பேணுங்கள்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அனுப்ப வேண்டிய முகவரி: ஆலயம், மக்கள் தொலைக்காட்சி, அஞ்சல் பெட்டி எண் ஆறு இரண்டு நான்கு சுழியம், சென்னை ஆறு லட்சத்தி ஆறு. மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.